நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது twenty four news Tamil.
வணக்கம். Twenty four news Tamil செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. சென்னை கொடுங்கையூர் எழில் நகரில் அருள்மிகு ஸ்ரீ பவானி அம்மன் திருக்கோவில் நாற்பதாம் ஆண்டு ஆடி பெருந்திருவிழா ஆறாவது வாரம். சென்னை கொடுங்கையூரில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ பவானி அம்மன் திருக்கோவில் நாற்பதாம் ஆண்டு ஆடி பெரும் திருவிழா ஆறாவது வாரம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இவ்விழாவினை பாக்கியலட்சுமி மைக்ரோ பைனான்ஸ் உரிமையாளர் திரு சி. ஈஸ்வர பாலன் குடும்பத்தினர் வெகு விமர்சையாகவும் சிறப்பாகவும் ஏற்பாடு செய்திருந்தனர். இவ்விழாவில் அம்மனுக்கு கலச நீர் ஊர்வலம் மற்றும் சிறப்பு ஆராதனை, அதனைத் தொடர்ந்து சமபந்தி போஜனம் அனைத்தையும் பாக்கியலட்சுமி மைக்ரோ பைனான்ஸ் உரிமையாளர் சி. ஈஸ்வர பாலன் மற்றும் குடும்பத்தினர் இ. பாக்கியலட்சுமி, இ. ஆகாஷ், இ. அஸ்வினி சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தனர். விழாவிற்கு வருகை தந்த சிறப்பு விருந்தினர்களை கௌரவித்தல் மற்றும் அன்று ஒரு நாள் முழுவதும் அம்மனுக்கு அபிஷேகம், அலங்காரங்கள், வான வேடிக்கைகள், ஊர்வலங்கள் மற்றும் பொதுமக்களுக்கு பிரசாதங்கள் அனைத்து ஏற்பாடுகளையும் பாக்கியலட்சுமி பைனான்ஸ் குழுமத்தினர் ஏற்பாடு செய்திருந்தனர். இதில் சிறப்பு விருந்தினராக தமிழ்நாடு இந்து திருக்கோவில் கூட்டமைப்பு சமூக அறக்கட்டளை என். நடராஜன், சி. சக்திவேல், எழில் நகர் பகுதி சுற்றுவட்டார அனைத்து வியாபாரிகள் பொதுநல சங்க தலைவர் S. Rajamani, S. A. Raj, Meena Chandran, Ashok Kumar, Veera, Tamil Nadu வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு மாவட்ட இணை செயலாளர் மற்றும் ஆலய நிர்வாகிகள் ஜி. செல்வராஜ், ஜி. வி. கோபால், பொதுமக்கள் என ஏராளமான பேர் கலந்து கொண்டனர். இதில் சுமார் ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்டோருக்கு சமபந்தி போஜனம் வழங்கப்பட்டது. இவ்விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் பாக்கியலட்சுமி மைக்ரோ பைனான்ஸ் குழுவினர் நன்றியை தெரிவித்தனர்.
அருள்மிகு ஸ்ரீ பவானி அம்மன் திருக்கோவிலில் நாற்பதாவது ஆண்டு திருவிழா இது. இந்த நாற்பதாவது ஆண்டு திருவிழால கிட்டத்தட்ட நாங்க ஒரு ஐயாயிரம் பேருக்கு அன்னதானம் வருஷ வருஷம் பண்றோம். இது நாற்பதாவது வருஷம். இந்த நாற்பதாவது வருஷத்தை கூட நாங்க இது ஒரு சின்ன கிராமம், இது ஒரு பெரிய சுத்து வட்டார கிராமம். ஆக மொத்தம் அதான் இது ஒரு எழில் நகர், அந்த சைடு சத்யா நகர், சந்திரசேகர் நகர், ஏ பிளாக், பி பிளாக், அந்த மாதிரி சந்திரசேகர் நகர், அந்த மாதிரி சுற்று வட்டாரத்துல கிட்டத்தட்ட முப்பதாயிரம் பேர் இப்ப ஜனங்க வசிக்கிறாங்க. இந்த கோயில் வந்து எல்லாத்துக்கும் ஒரு பெரிய வரப்பிரசாதமா எங்களுக்கு இந்த பவானி அம்மன் கோயில் வரப்பிரசாதமா எங்களுக்கு அமைஞ்சுக்கிட்டு இருக்கு. அது அடிப்படையில நாங்க இந்த நிறுவனம், அதாவது Bhagyalakshmi micro finance private limited சார்பாக வருஷ வருஷம் நாங்க கிட்டத்தட்ட ஐயாயிரம் பேருக்கு பதினோரு நாள் திருவிழா. இந்த பதினோரு நாள் திருவிழாவில ஒரு நாள் திருவிழா நாங்க ஒரு நாள் திருவிழாவை நாங்க எடுத்து இந்த பாக்கியலட்சுமி மைக்ரோ பைனான்ஸ் உரிமையாளர்கள் என்றதிலே நாங்க தினமும் நாங்க வந்து வ- வருஷத்துக்கு ஒரு முறை நாங்க ஐயாயிரம் பேருக்கு அன்னதானம், சமபந்தி அன்னதானம் நாங்க வழங்கிட்டு இருக்கிறது ரொம்ப பெருமகிழ்ச்சி அடைகிறோம். இதுல வட சென்னை, அதாவது தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு வட சென்னை கிழக்கு மாவட்ட தலைவர் பி ஆதிகுருசாமி தலைமையில செயலாளர் ரியாஸ் பாய், பொருளாளர் செல்வ பாலாஜி, அந்த மாதிரி அவங்க நிர்வாகிகள், உறுப்பினர்கள், பொறுப்பாளர்கள் அனைவருமே கலந்துருக்காங்க. அதை விட எங்களுக்கு சீரும் சிறப்பு எங்களுக்கு அசியா சிங்கம் வட சென்னை முட்டை வட சென்னை வியாபாரி சங்க தலைவர் ராபர்ட் அண்ணாச்சி அவர்களும் வருஷ வருஷம் எங்கள்கிட்ட தலைவர் சீரும் சிறப்புமா நாங்க கலந்துக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம தமிழ்நாடு இந்து திருக்கோவில் கூட்டமைப்பு சார்பாக நடராஜன் எம் நடராஜன் அவர் தலைமையில சக்திவேல் அவங்களும் எல்லாருமே நாங்க இந்த பேரமைப்பை ஒன்னா இணைச்சு நாங்க எல்லாருமே ஒன்னாதான் நாங்க பண்ணிக்கிட்டு இருக்கோம். வருஷம் வருஷம் நாங்க பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த ஏரியா பகுதியிலே வந்து ஒரு தர்மகர்த்தான்னு சொல்லுவாங்க, ஒரு சுயம்பு, அவர் தான் இவரு. இந்த சுயம்பு அவரையும் நாங்க எங்க கூட வச்சுக்கிட்டு நாங்க எல்லாம் இந்த அன்னதானத்தை வழங்குறதுல பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். உங்க பேர் என்ன? என் பேர் ஈஸ்வரபாலன். இந்த ஏரியாவில எழில் நகர் பகுதி சுற்று வட்டார அனைத்து வியாபாரிகள் தொழிலாளர் சங்க தலைவர் ஈஸ்வரபாலன்.